ஹாய் வியூவர்ஸ், நான் ஒரு ஸ்கிரிப்டை வந்து ரெடி பண்ணி ஏஐ கிட்ட கொடுத்தேன். சிம்பிளான ஒரு கதை தான். ஒரு ஒரு ஏஐ வந்து ஒரு கதையை என்கிட்ட கொடுத்துச்சு. அந்த கதையை தூக்கி நான் வந்துட்டு அதே ஏஐ ஜெமினிகிட்ட கொண்டு போய் எனக்கு இதை வீடியோவாக கொடு அப்படின்னு சொல்லிச்சு. அந்த வீடியோவை கிளிப் கிளிப்பாக கொடுத்துச்சு. காட்சி ஒன், காட்சி டூ, காட்சி த்ரீன்னு ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே தான் வருது இந்த வீடியோ. அந்த வீடியோ போடுறேன், பாருங்கள். ஏஐ கிட்ட கொடுத்தா அது எப்படியெல்லாம் கொடுக்குது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த சாம்பிள் வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நிறைகள் இருந்துச்சுன்னா தட்டி விட்டுட்டு போயிட்டே இருங்க. பாருங்கள், சும்மா கான்செப்டெல்லாம் இல்லை, சும்மா ஒரு கதையாக தான் கொடுத்தேன். அந்த கதையை வந்து அதை கிரியேட் பண்ணி கொடுத்துச்சு. அதுவே வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேலே இருந்துச்சு. வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா.
இந்த பணமும் போயிடுச்சா?
இனிமே என்ன பண்றது? பசிக்குது.
வேலையும் இல்ல. எப்படி வாழ போறனோ?
உங்களுக்கே இது கஷ்டம் தாத்தா, பரவாயில்ல.
தம்பி, பசிக்கு உருவம் கிடையாது. ஆனா வலி எல்லாருக்கும் ஒண்ணுதான். இத வச்சு இன்னைக்கு சாப்பிடு.
அவர் எங்கே போனார்? இந்த டைரி இங்கே என்ன செய்கிறது?
யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. ஆனால் உன்னால் முடிந்ததை யாருக்காவது கொடுத்து கொண்டே இரு. அதுவே உன்னை வாழ வைக்கும். ஐயா, நீங்கள் அன்று எனக்கு கொடுத்த நூறு ரூபாய் இது. உங்களை இங்கு சேர்ப்பதுதான் என் நன்றி கடன்.